வணக்கம் நண்பர்களே. தினம் ஒரு தலைவர் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம தினமும் ஒவ்வொரு தலைவரை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைவர் பார்த்திங்கன்னா ராஜாஜியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிறப்பு வந்து டிசம்பர் 10, 1878. இவர் தொரப்பள்ளி அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருப்பார். இறப்பு பார்த்திங்கன்னா டிசம்பர் 25, 1972. இவருடைய இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். பெற்றோர் வந்து சக்கரவர்த்தி சிங்காரம்மாள். இவருடைய சகோதரர்கள் நரசிம்மாச்சாரி, சீனிவாசன். மனைவி பெயர் வந்து அலமேலு மங்கம்மாள். இவருடைய கல்வி அப்படின்னு பார்த்திங்கன்னா தொரப்பள்ளி, ஒசூர், அடுத்தது வந்து பெங்களூர் மத்திய கல்லூரி 1894, அடுத்தது சென்னை மாநில கல்லூரி 1897. இவருடைய சிறப்பு பெயர்கள், அதாவது சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியர் அல்லது சிஆர் ராஜாஜி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சேலத்து மாம்பழம், தட்சிண காந்தி, இந்தியாவின் விவேகமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் கேஸே கூறியிருப்பார். அரசியல் சாணக்கியர், எனது மனசாட்சியின் காவலன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து ராஜாஜியை சொல்லியிருப்பார். இதுதான் வந்து இவருடைய சிறப்பு பெயர்கள். அடுத்தது இவருக்கு அரசியலில் ஆர்வம் ஏற்பட என்னென்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வழக்கறிஞர் தொழில் 1900 சேலத்தில் பண்ணார். அடுத்தது வங்க பிரிவினை விளைவாக எழுந்த சுதேசி இயக்கம் 1905 வாழ்க்கை பாதையை மாற்றியது. பாலகங்காதரின் திலகருடைய முழக்கம், பாரதியினுடைய நாட்டுப்பற்று பாடல்கள், வஉசி நாமக்கல் கவிஞர். அடுத்தது வந்து ஐஎன்சி மாநாடு வந்து 1906 கல்கத்தாவில் பங்கேற்றார். இதற்கு தலைமையேற்றவர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. 1886 கல்கத்தா ஐஎன்சி மாநாடு, 1893 லாகூர் ஐஎன்சி மாநாடு. அடுத்தது 1907 சூரத் மாநாட்டில் ராஜாஜி பங்கேற்றார். சேலம் நகர்மன்ற உறுப்பினர் 1911இல் தேர்வானார். நகர்மன்ற தலைவராக 1917லிருந்து 1919 வரைக்கும் இருந்தார். சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கறிஞராக 1919இல் பணியாற்றினார். ரவுலட் சத்தியாகிரகம் பங்கேற்பு வந்து 1919. அதுக்கப்புறம் வந்து வழக்கறிஞர் பணியை துறப்பு செய்தார். காந்தியை சந்தித்த பின் தன் பெயரை ராஜாஜி என மாற்றிக்கொண்டார். 1920 ஒத்துழைமை இயக்கத்தில் பங்கேற்றார். வேல்ஸ் இளவரசர் வருகையை புறக்கணித்தார். ஸோ அவருக்கு வந்து அதனால் 3 மாதம் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. அவர் எழுதிய நூல் பார்த்திங்கன்னா சிறையில் தவம். காந்தி ஆசிரமம் 1924 திருச்செங்கோடு புதுப்பாளையத்தில் ராஜாஜி நிறுவினார். இதற்கு நிலம் வழங்கியவர் ரத்தினசாமி.
சாரி, ரத்தின சபாபதி. அதாவது இவர் ஒரு காந்தி ஆசிரமத்தை திருச்செங்கோடில் நிறுவினார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1924. அந்த ஆசிரமத்திற்கு நிலம் வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரத்தின சபாபதி. நெக்ஸ்ட்டு மதுவிலக்கு குறிக்கோளுக்காக 2 பத்திரிகையை தொடங்கினார். ஒன்று வந்து விமோச்சனம் தமிழில், இதனுடைய ஆசிரியர் வந்து கல்கி. செகண்ட் வந்து ப்ராபகேஷன், அது வந்து இங்கிலீஷில். அடுத்தது உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி, வைத்தியநாதர், சுப்பாராமன் ஆகியோர் பங்கேற்றனர். திருச்சி டு வேதாரண்யம் ஏப்ரல் 13 1930லிருந்து ஏப்ரல் 28 1930 வரைக்கும். ஏப்ரல் 30 வந்து அவர் கைது செய்யப்பட்டார். முக்கிய தலைவர்கள் சர்தார் வேதரத்தினம், ருக்மணி லட்சுமிபதி, சுவாமிநாதன், TSS Rajan. அதாவது இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட முக்கிய தலைவர்கள் ராஜாஜியோடு சேர்ந்து இந்த 4 பேரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு நீல் சிலை அகற்றம் 1937, கோவில் நுழைவு போராட்டம் 1939, குலக்கல்வி திட்டம் 1953. தமிழ்நாட்டில் ஒத்துழைமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர் ராஜாஜி, பெரியார். 1922 கயா காங்கிரஸ் அமர்வில் சமயங்களை ஒன்றுபடுத்துவது ஆர் முடித்து வைப்பது என்ற முன்மொழிவை எதிர்த்தவர் ராஜாஜி. சென்னை மாகாணத்தின் முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தவர் ராஜாஜி 1937. தமிழ்நாட்டில் விற்பனை வரியை அறிமுகம் செய்தவர் ராஜாஜி. CR formula திட்டம் வந்து 1944. சுதந்திர கட்சி ராஜாஜி 1959. சுதந்திர உழைப்பாளர் கட்சி அம்பேத்கர். பாரதிய ஜன சங்கம் தீன் தயாள் உபாத்யாய். கம்யூனிஸ்ட் கட்சி AK Gopalan. Okay viewers, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.